கோயில்ல கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிடலாமா வேண்டாமா?
பொதுவாகவே ஆண்டவன் சன்னதியில் கொடுக்கக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிற அமைப்பு வந்து யாராக இருந்தாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது சந்தோஷமான ஒரு விதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவனை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போகலாமே தவிர்த்து அன்னதானத்துக்காகவே கோயிலுக்கு போகக்கூடிய வழக்கத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்துட்டு கோயிலில் போயிட்டு நம்ம வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் அன்னதானம் போடுவாங்க. சில பேர் வந்து அது விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் பசிக்கு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை கோயிலில் கொடுக்குற அன்னதானம் மிகவே வந்து ஒரு நல்ல மா நல்ல விஷயங்கள்னு சொல்லிட்டு அதுக்காக சாப்பிடுவாங்க. கோயிலில் கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிடலாமா வேண்டாமா?
பொதுவாகவே ஆண்டவன் சன்னதியில் கொடுக்கக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிற அமைப்பு வந்து யாராக இருந்தாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது சந்தோஷமான ஒரு விதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவனை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போகலாமே தவிர்த்து அன்னதானத்துக்காகவே கோயிலுக்கு போகக்கூடிய வழக்கத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும், அது வந்து சாந்தமான அமைப்பில் இருந்தாலும் சரி, தத்ரூபமான அமைப்பில் இருந்தாலும் சரி, அகோர அமைப்பில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து சாமிகளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைதியான தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எந்த மாதிரியான அமைப்பில் வந்து தெய்வ சன்னதிகள் இருந்தாலும் இந்த தெய்வ சன்னதி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒரு பிரார்த்தனைக்கு போகும் பொழுது அங்கே கொடுக்கக்கூடிய அன்னதானத்தில் வந்து தாராளமாக நம்ம கலந்துக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. திருப்பதி அப்படிங்கிற எல்லோருமே வந்து ஆசையோடு எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு திருப்பதி சாமிக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த திருப்பதி சாமி கோயிலில் கூட அன்னதானம் இருந்தது அப்படின்னா அவ்வளவு கூட்டத்தில் வந்து முண்டி அடித்து, நீங்கள் வசதி உள்ளவராகவே இருந்தால் கூட அந்த அன்னதானத்துக்கு முண்டி அடித்து ஏதாவது ஒரு வகையில் போய் உட்கார்ந்து இடம் பிடிச்சு அன்னதானம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிற அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் பலிதமாகக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. பொதுவாகவே கோயில் குளங்களுக்கு போகும் பொழுது அன்னதானம் சாப்பிடலாம். குலதெய்வத்து கோயிலில் போடுகிற அன்னதானம் தாராளமாக சாப்பிடலாம். பௌர்ணமி திதிகளில் கொடுக்கக்கூடிய அன்னதானங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து கௌரவம் பார்க்காமல் கலந்துக்கலாங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் பரிகார ஸ்தலங்களில் கொடுக்கக்கூடிய அன்னதானங்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற விதிய விதியத்தை வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்படாமல் இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதாவது எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் புண்ணிய ஸ்தலங்களில் கொடுக்கக்கூடிய அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் பரிகார ஸ்தலங்களில் கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஓரளவு தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது சாஸ்தாங்கமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே தெய்வ சன்னதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது தெய்வ சன்னதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆன்மீக சன்னதியில் கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கலந்துக்கிறது, சாப்பிட்றது, பரிமாறுறது, சேவை செய்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். அதில் இன்னொரு சூட்சமம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வ திருத்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு கொடுக்கப்படுகிற அந்த அன்னதானத்தை வந்து நம்ம சாப்பிடும்போது அளப்பரிய நன்மை கிடைக்கிது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் ஒரு சில அந்த தெய்வ திருத்தலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில பேர் வந்து தன்னுடைய வீட்டில் செய்யக்கூடிய சாதம், இந்த லெமன் சாதம் கொண்டு வர்றேன், தயிர் சாதம் கொண்டு வர்றேன், உளுந்து சாதம் கொண்டு வர்றேன்னு கொண்டு வந்து அதை வந்து நாலு பேர்த்துக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் வந்து எந்த கோயிலில் அதிகமாக கொடுக்குறாங்க, அதாவது ஆங்காங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட அதிகபட்சமாக துர்க்கையம்மன் சன்னதியில் குறிப்பிட்ட ராகு காலத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பேரோ ஒரு பத்து பதினஞ்சு பேர் குழுவாக சேர்ந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீட்டில் இருந்து வந்து ஏதாவது பதார்த்தம் கொண்டு வர்றது, அதை வந்து இவங்க பதார்த்தத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்க பதார்த்தத்தை இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது தானம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அந்த லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதத்தை வந்து நாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்குங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பதனமாக பக்குவமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே கோயிலில் அன்னதானமாக கொடுக்கக்கூடிய சாதத்தை வந்து தாராளமாக சாப்பிடலான்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அன்னதானம் அப்படிங்கிறது வந்து தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணி அந்த அன்னதானம் சமைச்சதுக்கப்புறம் முதல் முதலாக தெய்வத்துக்கு வந்து தளவாழ இலையில வந்து படைச்சு நெய்வேத்தியம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அன்னதானம் பரிமாறக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறதுனால அந்த அன்னதான நிகழ்ச்சியில் வந்து தாராளமாகவே கலந்துக்கலாம். அந்த காலத்தில் வந்து அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே விறகு வச்சு அடுப்பெரிஞ்சு நெருப்பு போட்டு அதில் வந்து சாதம் சமைச்சு அன்னதானம் போடுறது அப்படிங்கிறத விட பசு மாட்டுடைய சாணம் இருக்கும் இல்லையா, அதை வந்து எருவு மாதிரி அப்பளம் மாதிரி ரவுண்டாக தட்டி காய வச்சு அந்த அதை மட்டுமே நெருப்புக்கு பயன்படுத்தி நெருப்பாக பயன்படுத்தி பசு எருவால் பசும் சாணத்தால் சமைக்கப்பட்ட உணவுகளை தான் அன்னதானமாக படைக்க சொல்லி கோயிலில் வந்து ஆகம சாஸ்திரமாக வச்சுருந்தாங்க. இது அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. அப்படிங்கிறதுனால சாங்கியத்துக்காக சடங்குக்காக அன்னதானம் பண்ணும் பொழுது ஒரு சிறிய அளவில் ஒரு இருநூறு கிராம் அல்லது முந்நூறு கிராம் பச்சரிசி போட்டு அந்த பச்சரிசி சம்மந்தப்பட்ட பொங்கலை வச்சு அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு மட்டும் இந்த சாமியுடைய அதை பசு சாணத்தை வந்து எருவாக பயன்படுத்தி பொங்கல் வச்சு அந்த பொங்கலை மட்டும் சாமிக்கு பயன்படுத்திட்டு அதற்கப்புறம் செய்யக்கூடிய அன்னதானத்தை வந்து விறகு அல்லது கேஸ் ஸ்டவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி அன்னதானம் போடுறாங்க அப்படிங்கிறது இதுவும் வரவேற்கத்தக்க விஷயம்தான், தவறு கிடையாது. ஆக அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எந்த ஒரு ஆகமம், அதாவது தெய்வ சன்னதியாக இருந்தாலும் தெய்வத்துக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பிறகு பரிமாறப்படுகிற அன்னதானத்தில் வந்து நீங்கள் எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் கௌரவம் பார்க்காமல் கலந்துக்கலாம், அன்னதானம் சாப்பிடலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆன்மீகமான அடிப்படையான உண்மை. இந்த அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உண்மையான ஒரு கதையை, உண்மையான ஒரு நிலையை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு வந்து கடந்த சில காலங்களுக்கு முன்னாடி உடம்புக்கு சௌகரியம் இல்லாத ஒரு காலத்தில் வந்து ஒரு மருத்துவரை சந்திக்கும் பொழுது அவர் வந்து இந்த பரிசோதனை பண்ணுங்க, அந்த பரிசோதனை பண்ணுங்க, இந்த பரிசோதனை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பன்னெண்டு பதிமூணு பரிசோதனைக்கு எழுதி கொடுத்தாரு. இவருக்கு வந்து அந்த பரிசோதனை சீட்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த பரிசோதனை பண்ணுவதற்கு நேரம் இல்லாமல் நேரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால பரிசோதனைக்கு போக முடியாமல் வந்துட்டு இருந்தது. இருந்தாலும் தொடர்ந்து தொலைக்காட்சிகளில் அல்லது வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ள வேண்டிய சூழல் இருந்ததுனால அவர் வந்து அப்போவே வந்து வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழலும் இருந்துகிட்டு இருந்தது. அப்படி வெளியூர் பயணம் போகும் பொழுது அவருக்கு உடல்நிலை வந்து ரொம்பவே மோசமாக ஒரு ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துட்டு இருந்தது. சாமியை மட்டுமே இந்த உலகத்தில் என்னதான் தாய் தகப்பன் அல்லது மனைவி மக்கள் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட அல்லது கோடிக்கணக்கான மனிதர்கள் இருந்தால் கூட கண்ணுக்கு தெரியாத அந்த தெய்வத்தை மட்டுமே ஆழமாக நம்புகிற அந்த மனுஷன் வந்து அந்த போகிற வழியில், அதாவது பயணமாக ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியூர் பயணம் போகக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் அந்த பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திண்டுக்கல் திண்டுக்கல் அப்படிங்கிற ஊரில் வந்து கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு போகிறாரு. அவர் வந்து அந்த காலையிலிருந்து ஏற்கனவே உடம்புக்கு சௌகரியம் இல்லை, உடம்பு நல்லா இருக்கும் பொழுதே வந்து அவர் வந்து சரியான நேரத்தில் சாப்பிட முடியாது, சாப்பாடு கொடுத்து வைக்காது, தூக்கமும் கொடுத்து வைக்காது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மனிதர் வந்து அந்த நாள் வந்து உடம்புக்கு சௌகரியம் இல்லாமல் இருக்கிறதுனால காலையில் நேரம் சாப்பிடல, மதிய நேரம் திண்டுக்கல்ல கோட்டை மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ண போறாரு. சாமி தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரியான பன்னெண்டு மணிக்கு அங்கே அன்னதானம் பரிமாறப்படுது. அந்த அன்னதானம் பரிமாறும் பொழுது இவர் ஆசை ஆசையாக, அதாவது கடந்த ஒரு வாரம் பத்து நாளாக கிட்டத்தட்ட ஒன்பது நாளாக சாப்பாடு சாப்பிடாதவர் அந்த கோயில் அன்னதானத்தை மட்டும் சாப்பிடலாங்கிற எண்ணம் இவருக்கு வருது. அதை கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முதல் பந்தியில் அவர் உட்கார்றார். ஓரளவு வசதி படைச்சவராக அல்லது தொலைக்காட்சிகள் வந்து அறிமுகமாக இருக்கிறதுனால அவரை வந்து எல்லோரோடும் சேர்ந்து உணவு அருந்த வேண்டாம், நீங்கள் தனியாக உட்காருங்க, அல்லது வந்து கோயில் அலுவலகத்தில் உட்காருங்க, உங்களுக்கு தனியாக தளவாழை இலையில வந்து பரிமாறுறோம், நீங்கள் சாப்பிடுங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லி கூட என்னதான் பிரபலியமாக இருந்தாலும் எல்லோரோடும் சேர்ந்து தான் இந்த அன்னதானம் சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து அவர் சொல்ல முடியாமல் ஒரு சப்தத்தோடு சொல்லி அடங்கி உட்கார்றாரு. அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த நூறு நூற்றம்பது பேரோடு சேர்ந்து அந்த அன்னதானம் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரியாக அன்னதானம் சாப்பிடும் பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மினரல் வாட்டர் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பாட்டில் அடைக்கப்பட்ட தண்ணீர் அப்படிங்கிறத விட எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த சாதாரண தொன்னையில் சாப்பிட்டு சாதாரண இலையில சாப்பிட்டு அதில் கொடுக்கக்கூடிய எல்லோரும் பயன்படுத்துகிற அந்த டம்ளரில் தண்ணீர் குடிக்கிற அப்படின்னு யதார்த்தமாக குடிச்சிட்டு சாமி கும்பிட்டு அந்த சாமி நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டு வர்றாருங்க. சரியாக பன்னெண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு அந்த அன்னதானம் சாப்பிட்றாரு. குறைஞ்சது ஒன்பது நாளாக சாப்பிடாம இருந்தவர் அந்த திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயிலில் மதியம் பன்னிரெண்டே கால் மணிக்கு அன்னதானம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் சரியாக ஒன்னே முக்கால் இரண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்புல வந்து ஒரு சிலிர்ப்பு வருது. அந்த சிலிர்ப்பு வந்ததுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரண வேதனை நோய் நொடியெல்லாம் விலகி போகிற அளவுக்கு ஒரு வெடுக்குன்னு அவருக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு வருது. அதாவது எவ்வளவோ பரிசோதனை பண்ணி அல்லது எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் எடுத்து அல்லது பெரிய பெரிய மருத்துவரை பார்த்து சரியாகாத அல்லது சரி பண்ண முடியாத அல்லது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நேரம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மனுஷாளுக்கு வந்து சாதாரண ஒரு அன்னதானம் தான். அதாவது எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சேராத ஒரு சாதாரண கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானத்தை அவர் சாப்பிட்றோன்னு அடுத்து வரக்கூடிய ஒன்றரை மணி நேரத்தில் அவருக்கு வந்து அதாவது உடம்புல வந்து துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பு ஏற்படுது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஆன்மீகமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து புத்தகத்திலேயோ வேறு விஷயத்தை சொல்ல கிடையாது. அந்த மாதிரி ஒன்பது நாள் சாப்பிடாம ஆகாரம் இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்ச அந்த மாமனிதர் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிற நான் தான். அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தால் கூட இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய பக்குவத்தோடு அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த அன்னதானத்தை வந்து கௌரவம் பார்க்காமல் சாப்பிட்டதுனால தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கௌரவத்தோடு ஒரு கோயில் மட்டுமல்ல பல கோயில்களுக்கு பல லட்சக்கணக்கில் வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய பாக்கியங்கள் சொந்த ஊர் பிறந்த ஊர் சொந்த நாடு அப்படிங்கிறத விட அதாவது அகில உலகத்தில் வந்து நிறைய நாடுகளுக்கு நிறைய கோயில்களில் வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அரும்பெரும் பாக்கியம் கிடைச்சதுங்கிற விஷயத்தை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, வெறுமனே அன்னதானம் அப்படிங்கிற கௌரவம் பார்க்காமல் அந்த அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு ஆன்மீகம் வந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கௌரவமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நிதர்சனமாக நிச்சயமாக ஆன்மீகமாக அதே சமயத்தில் ஆழமாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு பக்க பலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், கோயில்ல வழங்குற அன்னதானத்தை சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகார ஸ்தலங்கள்ல வந்துட்டு ஆஹ், தவிக்கிறது ரொம்பவே நல்லது, புண்ணிய ஸ்தலங்கள்ல எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உதாரணத்துக்கு வந்து உங்களையே எடுத்தது ஆஹ், சொன்னது வந்து மக்களுக்கு வந்து நானே வந்துட்டு யாரையோ தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சார் நினைச்சேன். ஆனா நீங்களே வந்துட்டு எப்படி சார் பத்து நாள் சாப்பிடாம இருந்தீங்க?
உடம்புக்கு சௌகரியம் இல்லாமல் வந்துன்னு வைங்களே, ஒரு மாதம் கூட சாப்பிடாம இருப்பாங்க.
ஸோ அதுதான், அதை கேட்கும்போது யாரையோ பத்தி தான்.
ஏன்னா நம்ம பொதுவாக பேசக்கூடிய விட்டமின் இருக்குது, புரோட்டீன் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாத்துக்கும் மேலே ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சக்தி வேறு எந்த, அதாவது கண்ணுக்கு தெரியாத சக்தி மிகப்பெரிய அளவில் பயன்படுது அப்படிங்கிறது ஆன்மீகத்தை நம்புகிற அத்தனை பெரியவர்களுக்கும் அத்தனை சான்றோர்களுக்கும் நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ம். Super sir. பத்து நாள் சாப்பிடாம இருந்து அஹ், யாரும் நீங்க என்னதான் வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ஆளா இருந்தாலும் கூட அஹ், மக்களோட மக்களா உட்காந்து சாப்பிட்டு அந்த மினரல் வாட்டர்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க, அதெல்லாம் தவிர்த்துட்டு சாதாரண மக்களோட சேர்ந்து சாதாரண தண்ணியை குடிச்சு சாப்பிட்டுட்டு ஆஹ், அதுக்கப்புறம் ஒரு அதிசயத்தை சொன்னீங்க பாருங்க, பிரமிச்சு போயிட்டேன். அதுக்கப்புறம் நிஜமாலுமே அது எதுவுமே இல்லாம போயிடுச்சா சார்?
எந்த ஒரு மருத்துவம் பார்க்காமே சரியாச்சு இல்லைங்களா, அது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஆ, அதுதான்.
மருத்துவம் பார்க்க வசதி இருக்குது, ஆனால் நேரம் இல்லை.
ம்.
இருந்தாலும் அந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருந்ததுனால அந்த நம்பிக்கை காப்பாற்றுது அப்படிங்கிறது. நான் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, யாரும் மருத்துவம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. மருத்துவம் பார்க்கறத பாருங்கள். நீங்கள் வந்து பெரிய பெரிய மருத்துவரை பார்த்து பெரிய பெரிய ஒரு மருத்துவமனைகளை பார்த்து கூட தீராத அந்த நோய் கூட வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட அந்த அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நோய் தீருவதற்கான பெரிய பெரிய மருத்துவர் கொடுக்கக்கூடிய அந்த மருந்து மாத்திரைகள் வந்து சரியாக வேலை செய்வதற்கு, முறையாக வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்வதற்கு இந்த அன்னதானமோ அல்லது ஆன்மீகமோ ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக பயன்படுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சூப்பர் சார், நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வார பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சியை நீங்க உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.